மாநில அளவில் 13வது மதிப்பெண் பெற்ற பி கார்த்திக் சார்பு ஆய்வாளர் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் விருது பெற மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு என்னோடய பேர் சொல்லிக்கிறேன். என்னோடய பேர் கார்த்திக். என்னோடய சொந்த ஊர் சோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டம். நான் யூஜி டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கேன். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 2019. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது சிவில் சர்வீஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணதுமே ஒரு 10 மாதம் நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் கொரோனாவில் என்னால் படிக்க முடியாமல் போச்சு. திரும்ப வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் வந்தும் வீட்டில் தான் படிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுனால வீட்டிலேருந்தே படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய அட்டம் கொடுத்தேன். என்னோடய டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் ஏஓ கொடுத்தேன், குரூப் 1 எல்லாமே வந்து ஃபெயிலியர் தான் முடிஞ்சு. இருந்தாலும் என்னோடய அப்பா அம்மா கொடுத்த மோட்டிவேஷனாலையும் இப்படி பார்த்துக்கலான்ற அந்த ஒரு இதனால தான் நான் இந்த அளவுக்கு படித்து மேலே வந்திருக்கேன். போன வருஷம் நான் ஏப்ரல் மாதம் முப்படையில் வந்து ஜாயின் பண்ணேன். வரும்போதே நான் முடிவு பண்ணேன், பாஸ் பண்ணிட்டு தான் இங்கேருந்து போகணும், அந்த ஒரு இதோடு தான் வந்தேன். அதே போல் போன தடவை பிசியோட பாராட்டு விழா நடந்துச்சு. போன வருஷம் நான் அந்த பின்னாடி அந்த மேடையில் அந்த லைனில் தான் உட்காந்துருந்தேன். அதை பார்க்கும்போது நான் முடிவு பண்ணேன், அப்போவே நாமளும் அடுத்த வருஷம் இந்த மேடை ஏறணும், அந்த ஒரு இதோட தான் படித்தேன். கண்டிப்பாக இந்த வருஷம் நான் ஏறினேன். கண்டிப்பாக வந்து நான் வந்து டாப்பர் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கிடையாது. 10th வரையுமே வந்து இங்கிலீஷில் ஃபெயில் ஆகிட்டு இருந்த ஸ்டூடெண்ட் தான் நான். பிலோ ஆவரேஜ் தான். தொடர்ந்து நான் முயற்சி பண்ணேன். தன்னம்பிக்கையோட கடின உழைப்பு கொடுத்தேன். என்னால் முடியும்னா கண்டிப்பாக உங்களை எல்லாராலுமே முடியும். ட்ரை பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. கடைசி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா படிங்க, படித்து ஒரு நல்ல வேலைக்கு போங்க. எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போங்க. நன்றி, வணக்கம்.
தன்னம்பிக்கை உணர்வை அளிக்கும் விதமாக வெற்றி உரையாற்றிய சார்பு ஆய்வாளர் கார்த்திக் அவர்களுக்கு நன்றி.